ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மறைந்த தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் தாமிரபரணி ஆற்றில் வீணாக கடலில் கலக்கும் தண்ணீரை வறண்ட நாங்குநேரி, ராதாபுரம், திசையன்விளை, உடன்குடி, திருச்செந்தூர், சாத்தான்குளம் உட்பட எட்டு வட்டங்களில் உள்ள வறண்ட பகுதிகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்வதற்காக வெள்ளக்கால்வாய் திட்டம் ஒன்றை ஆரம்பித்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் அத்திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. மீண்டும் இன்றைய முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு ஆயிரத்தி அறுபது கோடி ரூபாய் ஒட்டுமொத்தமாக நிதியை கொடுத்து இந்த பணிகளை முழுமையாக முடித்திருந்தார்கள். கடந்த ஆண்டு வரை எம்எல் தேரிக்கு செல்கின்ற பாதையில் உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் இருந்த வழக்கின் காரணமாக முழுமை பெறாமல் இருந்தது பணிகள். அதன் பின்பு நீதிமன்றத்திலும் நல்ல தீர்ப்பினை பெற்று முழுமையாக எம்எல் தேரி வரை செல்கின்ற அளவுக்கு சிறப்பான பணிகளை எல்லாம் நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்கள் முடித்து கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் திருநெல்வேலிக்கு வந்தபோது நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவருடைய திருக்கரத்தினால் இந்த திட்டப்பணிகள் முழுமையாக முழுமை பெற்று அவர்களால் இந்த பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் நம் பகுதியில் மழை அதிகமாக இருந்தது. ஓரளவுக்கு எல்லா குள அணைகளுமே நிரம்புகின்ற நிலைக்கு தண்ணீர் வந்து கொண்டிருந்த போதே நம்முடைய மாண்புமிகு முதல்வர், நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுடைய ஆலோசனையை பெற்று நம்முடைய மாவட்டத்தினுடைய நீர்வளத்துறை அதிகாரிகள் இந்த வெள்ளக்கால்வாய்க்கு தண்ணீரை எடுத்து தந்தார்கள். வெள்ளங்குழி என்ற இடத்திலிருந்து மூவாயிரத்தி இரநூறு கனஅடி தண்ணீர் எடுக்கப்பட்டு தற்போது வந்து கொண்டு இருக்கின்றது. இப்போது நாம் நிற்கின்ற பகுதி வந்து கருமேனி ஆறு. இந்த கருமேனி ஆற்று பகுதியில் இருந்தால் இந்த வறண்ட பகுதிகளுக்கு தண்ணீர் செல்கின்ற திறப்பான் எல்லாமே இங்கே தான் இருக்கின்றது. இந்த இடத்தில் இருந்தால் எல்லா பகுதிகளுக்கும் குடிநீர் திறந்து நம்முடைய வெள்ளக்கால்வாயினுடைய நீர் திறந்து வைக்கப்படுகிறது. குறிப்பாக நம்பியாறு, அதே போல் விஜய விஜயநாராயணம் குளம், இரண்டு குளங்களுக்கும் ஆயிரம் கன அடி தண்ணீர் எடுக்கப்பட்டு விஜயநாராயணம் குளத்துக்கு நானூறு அடி தண்ணீரும் அறுநூறு அடி அறுநூறு கன அடி தண்ணீர் நம்பியாற்று அணைக்கும் செல்லும். அதுபோல் எம்எல் தேரிக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கனஅடி தண்ணீர் எடுக்கப்படும். அதில் இருநூறு கனஅடி தண்ணி ஆயங்குளம் படுகை, ஆனைக்குடி படுகை, அதிசய கிணறுக்கு செல்லும். முந்நூறு கனஅடி தண்ணீர் நேராக இடையன்குடிக்கு செல்லும். ஐநூறு கனஅடி தண்ணீர் நேரடியாக எம்எல் தேரிக்கே செல்லும். முன்னூற்றி எண்பது கனஅடி தண்ணீரானது நேரடியாக சுவிசேஷபுரம் குளத்துக்கு செல்லும். மேலும் இன்னொரு கால்வாய் நம்முடைய கருமேனி ஆற்று அணைக்கட்டுக்கு செல்கின்ற கால்வாய் ஒன்று. இது எட்டாவது அணைக்கட்டு கருமேனி ஆறு. இதிலிருந்து இன்னும் ஏழு அணைக்கட்டுகள் இருக்கின்றன. இந்த இடத்திலிருந்து எழுநூற்றி எண்பது கனஅடி தண்ணீர் எடுக்கப்படும். மேலும் நைனா குளம் உட்பட இரண்டு குளங்களுக்கு நாற்பது நாற்பது கனஅடி தண்ணீரும், அதே போல் இந்த ஊரில் திணையூரணி குளத்துக்கும் தண்ணீர் கொடுக்கின்றது.
தினையூரணி.
எல்லா வசதி வாய்ப்புகளும் இங்கே இருக்கின்றது. இரண்டு மூன்று நாட்கள் தண்ணீர் வந்த பின்பு இன்று எட்டு அடி கொள்ளளவு கொண்ட நம்முடைய கருமேனி ஆற்றில் ஆறு அடிக்கு மேல் தண்ணீர் இருக்கின்றது. இன்று திறக்கின்ற தண்ணீரானது பாதி அளவு தண்ணீர் இன்று எடுக்கப்படுகிறது. எல்லா பகுதிகளுக்கும் பாதி தண்ணீர் செல்லும். நீரினுடைய வரத்தை பொறுத்து, மழையினுடைய அளவை பொறுத்து தண்ணீர் கூட்டவோ குறைக்கவோ முடியும். இந்த தண்ணீரானது நான் நேற்று மாண்புமிகு துணை முதல்வரையும் நம்முடைய மாண்புமிகு நிறு நீர்வளத்துறை அமைச்சரையும் சந்தித்து கேட்டபோது அவர்கள் சில ஆலோசனைகளை நம்முடைய நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொல்லி நீர்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து இன்று பாதி அளவு தண்ணீர் எடுக்கின்ற அளவுக்கு முடிவு செய்யப்பட்டு இன்று இன்று முதல் இந்த தண்ணீர் திறக்கப்படுகிறது. எனக்கு தெரிந்த அளவு அதிகாரிகளிடம் நான் கேட்கும்போது அநேகமாக ஒரு மாத அளவுக்கு ஒரு மாத காலத்திற்கு இந்த தண்ணீர் இந்த அளவை விட குறையாமல் வருவதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். அநேகமாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கலைஞர், மறைந்த தலைவர் கலைஞருடைய கனவு திட்டம், அவருடைய கனவு நிறைவேறும் என்று நம்புகிறேன். நன்றி.